சுயராஜ்ஜிய கட்சியினர் நீதிக்கட்சியினர் இடையேயான போட்டி. ஒத்துழையாமை இயக்கம் விலக்கிக் கொள்ளப்பட்டதைத் தொடர்ந்து காங்கிரஸ் மாற்றத்தை விரும்பாதோர், மாற்றத்தை விரும்புவோர் என பிரிந்தது. மாற்றத்தை விரும்பாதோர் சட்டமன்ற புறக்கணிப்பை தொடர விரும்பினர். மாற்றத்தை விரும்பியோர் தேர்தலில் போட்டியிட்டு சட்டமன்றத்தினுள் செல்ல விரும்பினர். ராஜாஜியுடன் காந்தியத்தை தீவிரமாக பின்பற்றும் வேறு சிலர் இணைந்து சட்டமன்றத்திற்கு செல்வதை எதிர்த்தனர். கஸ்தூரி ரங்கர், எம். ஏ. அன்சாரி ஆகியோருடன் சேர்ந்து கொண்டு ராஜாஜி சட்டமன்றத்தை புறக்கணிப்பது என்னும் கருத்தை முன்வைத்தார். அதாவது கஸ்தூரி ரங்கர், எம். ஏ. அன்சாரி இவங்களோட சேர்ந்து ராஜாஜி வந்து சட்டமன்றத்தை சட்டமன்றத்தை புறக்கணிப்பது அப்படின்ற ஒரு கருத்தை முன்வைச்சிருக்காரு. இக்கருத்துக்கு ஏற்பட்ட எதிர்ப்பே காங்கிரஸ்குள்ளேயே சித்ரஞ்சதாஸ், அதாவது சி ஆர் தாஸ், மோதிலால் நேரு ஆகியோரால் சுயராஜ்ய கட்சி உருவாக்கப்படுவதற்கு இட்டு சென்றது. இந்த பிரச்சனையினால் சி ஆர் தாஸும் மோதிலால் நேரும் தனியாக ஒரு கட்சியை ஸ்டார்ட் பண்ணாங்க, சுயராஜ்ய கட்சி. தமிழ்நாட்டில் எஸ். சீனிவாசனார், எஸ். சத்தியமூர்த்தி ஆகியோர் சுயராஜ்ய கட்சியினருக்கு தலைமையேற்றனர். அதாவது நம்ம சித்ரஞ்ச காங்கிரஸ்லேருந்து வெளியே வந்து சித்ரஞ்சதாஸும் மோதிலால் நேரும் சுயராஜ்ய கட்சியை ஸ்டார்ட் பண்ணாங்க. அதே நம்ம தமிழ்நாட்டில் யார் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா எஸ். சீனிவாசனார், எஸ். சத்தியமூர்த்தி இவங்க ரெண்டு பேரும் இணைந்து நம்ம தமிழ்நாட்டில் சுயராஜ்ய கட்சியை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. சுப்பராயன் அமைச்சரவை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெற்ற தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களில் சுயராஜ்ய கட்சியினர் பெரும்பான்மை இடங்களில் வெற்றி பெற்றனர். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தலில் வந்து சுயராஜ்ய கட்சியினர் தான் பெரும்பான்மை அதிகமான இடங்களில் வெற்றி அடைஞ்சாங்க. இருந்தபோதிலும் காங்கிரசின் கொள்கைக்கு இணங்க ஆட்சி பொறுப்பை ஏற்க மறுத்தது. மாறாக அவர்கள் சுயேட்சை வேட்பாளரான பி. சுப்பராயனுக்கு அமைச்சரவை அமைக்க உதவினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் சுயராஜ்ய கட்சியினர் போட்டியிடாததால் நீதி கட்சி எளிதாக வெற்றி பெற்றது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் தேர்தலில் சுயராஜ்ய கட்சி வந்து தேர்தலில் நிற்கலை. தேர்தலில் நிற்காதனால ஆட்டோமேட்டிக்காக நீதி கட்சி வந்து வெற்றி அடைஞ்சிருச்சு. அக்கட்சி தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வரை ஆட்சி செய்தது. முப்பதில் சுயராஜ்ய கட்சி நிற்கலை, அதனால் நீதி கட்சி வெற்றி அடைந்தது. ஆய அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வரையுமே வந்து நீதி நீதி கட்சியோட ஆட்சி தான் தொடர்ந்து நடந்தது.